ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை இப்போ பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கு. நடுவில் இந்த கௌசிக் வந்து என்னடா பண்ணுவீங்கன்னு கேட்குற மாதிரி தான் யூஎஸோட ட்ரம்ப் அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே இறங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்துட்டா மட்டும் போதுமா, ரஷ்யாவோட ரஷ்யா நாங்கள் மட்டும் எதுக்குடா சும்மா இருக்கணும், நாங்களும் சண்டைக்கு வரும்டான்னு அவங்களோட பிரசிடென்ட்டான புதினும் இந்த சண்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயிருக்காரு. இதில் நம்மளோட இந்தியாவுக்கு எதனா ஆபத்து வருமாடான்னு கேட்டிங்கன்னா வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி, அதில் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறது ரொம்பவும் எக்ஸைட்டடாக இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக வந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, மறக்காமல் பண்ணிட்டு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அப்படி என்ன சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, இவங்க சண்டை போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அணு ஆயுதம் இந்த ஒரு விவகாரம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சண்டை ஆரம்பித்தாங்க. அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிப்பில் பார்த்தா ரொம்பவும் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்திருக்காங்க. இந்த ஒரு அணு ஆயுதம் தயாரிக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை ரொம்பவும் பயம்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி சொல்கிறதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஒரு ஆப்ரேஷன், நம்ம எப்படி இந்தியா எப்படி பாகிஸ்தான் மேலே ஆப்ரேஷன் சிந்தூர்னு இந்த ஒரு டார்கெட்டை வச்சு நம்ம பாகிஸ்தான் அடிச்சோமோ அதே மாதிரி இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தாங்க. அந்த ஆப்ரேஷன் பேர் தான் ஆப்ரேஷன் ரைசிங் லயன். இந்த ஒரு பேரில் ஜூன் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாக்குதலை பார்த்தீங்கன்னா ஆரம்பித்தாங்க ஈரான் மீது. இஸ்ரேல் நீங்கள் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, நாங்கள் மட்டும் வாங்கிக்கிட்டே இருக்கணுமாடான்னு சொல்கிற மாதிரி தான் ஈரானோட மைண்ட் வாய்ஸ் அப்படி இருக்கும். நாங்கள் மட்டும் சும்மா விட்டுருமா இஸ்ரேலே, உங்களை அடிக்காமல் விட மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா இஸ் ஈரானும் பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேலை. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா போர் ஆரம்பிக்குது. இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் வருவோம்டான்னு சொல்கிற மாதிரி தான் யூஎஸ்ஏவோட பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் இவங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த மாதிரி என்ட்ரி கொடுக்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு இன்னும் பலமாக வேற இருக்குது. ஏன்னா யூஎஸ்ஏ யூஎஸ்ஏ மிகப்பெரிய கண்ட்ரி, இதுவே ஒரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா ஸோ எந்த அளவில் இருக்குன்னு பாருங்கள் இந்த ஒரு ஃபைட்டு. இதுக்கு முன்னாடி தான் இஸ்ரேல் ஈரான் மீது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ரேஷனை பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஈரானுக்கு எதிராக. அதாவது அந்த ஒரு ஆப்ரேஷன் நேம் என்ன, ஆப்ரேஷன் மிட் நைட் ஹோமர். இந்த ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா ஈரான் மேலே தாக்குதலை நடத்த ஆரம்பித்தாங்க. இந்த தாக்குதலில் தான் மிகப்பெரிய பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்டே இருந்த பதினாலாயிரம் எடையுள்ள ஒரு அணுகுண்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்டே இருந்தது. இது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஈரான் மேலே தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நார்மலாக ஒரு சின்ன ஒரு குண்டு இது பண்ணாலே எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுவே பார்த்தீங்கன்னா ஈரானோட நிலத்தடி அணுசக்தியை பார்த்தீங்கன்னா ஊடுருவ ஆரம்பிச்சிச்சு. இது ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழியவும் ஆரம்பிக்குது. அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவங்களுடைய ஆட்சியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி ஈரானை பார்த்தா இந்த மூணு இடங்களை பார்த்தீங்கன்னா கைப்பிடிச்சிடுறாங்க. அது என்னென்ன பிளேஸ்ன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போர்டோ, நடான்ஸ், அதுக்கப்புறம் என்ன இன்னொரு பேர் இருக்குது இஸ்பஹான். இந்த மாதிரி மூணு பிளேஸை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் அவங்க பார்த்தீங்கன்னா கையில் கொண்டு வராங்க அவங்களுடைய வீரர்கள் மூலம். அதுக்கப்புறம் என்ன ஈரானுக்கு பார்த்தா ரொம்பவும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கட்டத்தில் பார்த்தா முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் என்ன நடக்குதுன்னா ஈரானோட ஐநா சபையில் பார்த்தா ஒரு கடிதத்தை பார்த்தா எழுதுறாங்க. அது யாருன்னா ஈரானில் இருக்கிற ஒரு பெரிய தலைவர், நம்ம நாட்டில் எப்படி பிரசிடென்ட் இருக்காங்களோ அதே மாதிரி தான் ஸோ அந்த நாட்டில் இருக்கிற ஈரானில் இருக்கிற மிகப்பெரிய உச்சபட்ச தலைவரான அலி கமேனி. அந்த லெட்டரில் இவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு இதுவாக சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்துட்டாங்க, எங்களை யாராச்சும் காப்பாற்ற முடியுமான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அலி கமேனி பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் எழுதுறாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஐநா சபையிலும் பார்த்தீங்கன்னா சப்போ சப்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன ஈரான் எப்படி கஷ்டப்படுறீங்க, ஸோ நாங்கள் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி தான் ரஷ்யா புடின் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ ஈரானுக்கு சப்போர்ட்டாக புடின் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஈரானை காப்பாற்ற முடிஞ்சும் காப்பாற்ற முடியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்கோம், சரி நம்ம இப்படி பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவே டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இறங்கி வர்றாங்க. ஸோ ரஷ்யாவோட பிரசிடென்ட்டான புதின் இந்த மாதிரி ஒரு லெட்டர் பார்த்தீங்கன்னா திரும்ப எழுதுறாங்க. இதில் பயங்கரமான ட்விஸ்ட் என்னென்னா இதில் ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இஸ்ரேலில் இருக்கிற பாதி மக்கள் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்தவங்க. அது எப்படி அட்டாக் பண்ண முடியும்? ஸோ நம்ம மக்களே பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக பார்த்தா இருந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள எப்படி நம்ம இன்னொரு நாடு கூட சேர்ந்து பார்த்தா அட்டாக் பண்ண முடியும்னு பார்த்தா இன்னொரு பக்கத்துலையும் யோசிக்கிறாங்க. ஆனால் உதவின்னு கேட்டு வந்துட்டு நாங்களும் யாருமே கைவிட மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா பார்த்தா இந்த மாதிரி ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக்காக கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஒரு பக்கத்தில் அமெரிக்கா இஸ்ரேலும் இருக்காங்க, மறு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈரானும் ரஷ்யாவும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வார் இப்போ ரீசெண்டாக நடக்க ஆரம்பித்த தொடர்ச்சியாக கண்டினியூஸாக நடந்து வந்திருந்தால் என்ன நடக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.